சுவானக்கா மக்களே, ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அந்த வகையில் இன்னைக்கு ரொம்பவே லேட்டாக வந்திருந்து ரொம்பவே லேட்டாக வந்தேன்னா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இன்னைக்கு கண்டென்ட் இருக்காது. ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக உனக்கு எதுவுமே கண்டென்ட் கொடுக்கல ப்ரோ. இந்த வாரம் ஃபுல்லாக ஸ்கூல் டாஸ்க்கை பண்றாங்க பாருல, கிரிஞ்சு தான் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வகையில் சுத்தமாக கண்டென்ட்டே கிடையாது. அப்பவே எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் மொக்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமே குழம்பிவே உட்காந்துருக்காங்க. எதை பேச, எப்படி பேச, எப்படி பேசி இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட கொண்டு போகன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமே குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க. அந்த வகையில கடைசி கட்டமா ஒரு கண்டென்ட் மேல கை வச்சிருக்காங்க. அதுதான் வீட்டுக்குள்ள புதுசா ஒரு விஷயம் முளைச்சிருக்கல, கன்றாவியான காதல் கண்டென்ட். அந்த கன்றாவியான காதல் கண்டென்ட் தான் அண்ணன் டச் பண்றாப்ல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் பலத்த ரோஸ்ட் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள வேற கண்டென்ட் கிடையாது, சரியா? இந்த கண்டென்ட் மட்டுமே பிடிச்சி இன்னைக்கு ஃபுல்லா அடிச்சா மட்டும் தான் இன்னைக்கான எபிசோட் ஓட்ட முடியும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வியானாக்கும் எஃப்ஜேக்கும் பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்சம் சரியில்லை ப்ரோ. ஏன்னா மற்ற நேரங்களில் காதல் பண்ணுங்க, என்ன கன்றாவியம் பண்ணுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஒரு டாஸ்க் கொடுத்தப்போ அந்த டாஸ்க்குள்ள தேவையில்லாத வேலைகளை பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா தப்பு தான். அதுல வியானா அவர்கள் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியா ப்ளே பண்ணல அப்படிங்கறது உண்மை, ஓகேவா? ரொம்பவே ஓவர் டூ பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டா ப்ளே பண்றாங்க பேர்ல தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அடி இருக்கு. ஏன்னா ப்ரொமோல பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அண்ணன் பேசுறது மூணு செகண்ட் தான், ஆனா கிளிப்பை போட்டு காமிச்சிருக்காங்க பாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வியானாவும் எஃப்ஜே அங்கேயுமா ரவுண்ட் அடிக்கிற கிளிப்பை தான் போட்டு காமிச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கான எபிசோட்ல இவங்களுக்கான சம்பவம் தரமா இருக்க போது, என்னென்ன மாதிரி இருக்க போகுது, அண்ட் இந்த ஸ்கூல் டாஸ்க் ஏன் போரா போச்சு, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல யார் உண்மையா மிஸ்டேக் பண்ணிருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுல சேதனை ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் ஒரு டாஸ்க்கை வச்சு வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு கேரக்டரை கொடுத்து இவங்களை பிரிச்சு வச்சாலும் அவங்களுக்கான ஜோடியை போய் தேடி ஒட்டிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே அண்ட் வியானா இவங்க ரெண்டு பேரையுமே ஸ்டூடெண்டா போட்டா கண்டிப்பா இந்த ரெண்டு பேருமே காதல் பண்றாங்க பேர்ல ஒரு மாதிரி இந்த டாஸ்க்கை பண்ணாம அவங்க இஷ்டத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் பிக் பாஸ் டீம் ரொம்ப தெளிவா சரி நீ வாடனா போ, நீ ஸ்டூடெண்டா போன்னு சொல்லி பிரிச்சு போட்டாங்க. அப்படி பிரிச்சு போட்டு கூட இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. காதல் கொஞ்சம் நெஞ்ச காதல் இல்ல கைஸ், அது ஒரு எல்லையை மீறி போயிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று நைட்ல அக்கா கொஞ்சம் ஓப்பனாவே பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்கிறத நான் ஃபுல்லா சொல்றேன். அந்த வகையில் அண்ணன் வந்து இந்த டாஸ்க்கை பத்தி பேசுறாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜோடி எதுக்கு சேர்றாங்கன்னா ஒன்னு சண்டை போடுறதுக்கு சேர்றாங்க, இல்லைன்னா சும்மா பேசிக்கிறதுக்கு சேர்றாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான ஜோடியை போய் பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே அந்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் போடுவாங்க, நிறைய கிளிப்ஸ் போடுறாங்க. அந்த கிளிப்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம வியானா அவர்கள் வந்து எஃப்ஜே கூட அப்படியே நடந்து போற விஷயம் தான் இருக்கு ஃபுல்லா. ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எஃப்ஜேக்கு பயங்கரமான அடி இருக்கும். நீங்க வந்து வியானாக்கு அடி இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு வியானாக்கு பெருசா அடி இருக்காது. ஏன்னா அவ்வளவு சீக்கிரத்துல வியானாவை டச் பண்ண மாட்டாங்க ப்ரோ. வியானாவை எழுப்பிவிட்டு லைட்டா ஏதாச்சும் சும்மா அப்படி கிண்டல் பண்ணி பேசுற மாதிரி பேசிட்டு விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃப்ஜே தான் அடிப்பாங்க. எஃப்ஜேக்கு இன்னைக்கு விழுற அடியை மட்டும் பாருங்க, மானங்கட்ட அடியா இருக்கும். அப்ப கடைசி அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள கேப்டன் ஒருத்தர் இருந்தார்ல, இந்த வாரத்துக்கான வீட்டு தலை, அவர் எங்க? அவரை காணுமே. வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனை எங்கேயுமே இந்த வீட்டு தலை வந்த மாதிரி இல்லையே, நம்ம போய் தேடலாமா, வாங்க நைட்டு போய் வீட்டு தலையை தேடலான்னு சொல்லிட்டு அண்ணன் பேசி முடிக்கிறாங்க. இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும், இன்னைக்கு வீட்டு தலைக்கு தான் முரட்டு அடி இருக்க போது. ஏன்னா வியானாவை டச் பண்ண மாட்டாங்க ப்ரோ. வியானாவை டச் பண்ணி இப்படி சுத்துனீங்க அப்படி சுத்துனீங்க இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்னு கேட்டா அது ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா போயிருன்னு சொல்லிட்டு அவ்வளவு சீக்கிரத்துல பொண்ணுங்களை அடிக்க மாட்டாங்க, பசங்களை தான் அடிப்பாங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இன்னைக்கும் எஃப்ஜேக்கு தான் அடி இருக்கும். எஃப்ஜேக்கு கொஞ்சம் நெஞ்ச அடிலாம் இருக்காது, முரட்டு அடி இருக்கும் கண்டிப்பா. ஸோ ஏன்னா இந்த டாஸ்க் அவங்க ரெண்டு பேருமே சரியா பண்ணல ப்ரோ. இப்போ வியானாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டூடெண்ட் மாதிரி நடந்துக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவங்க எந்த கிளாஸ்லயுமே இல்லை, என்ன கிளாஸ் நடந்தாலுமே வேனுக்குன்னே வெளியே தான் சுத்திட்டு இருந்தாங்க. வெளியே சுத்திட்டு இருக்கும்போது வார்டனா இருந்த நம்ம எஃப்ஜே ஒன்னு கிளாஸ்க்கு அனுப்பி வச்சிருக்கணும், இல்ல பிரின்சிபல் ரூம்ல கொண்டு விட்டுருக்கணும். பட் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இதான் சாக்கு ரைட்டு கடைசியாவா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுட்டு அங்க இங்கமா சுத்திட்டே இருந்தாப்ல. மொத்த ஸ்கூலு மொத்த ஹாஸ்டல்னு சொல்லி எல்லா இடமும் சுத்தி சுத்தி வந்தாப்ல. அந்த வகையில் இந்த ரெண்டு பேருமே உண்மையாவே இந்த டாஸ்க் அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல ஏன் கண்டென்ட்டே வரல, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ஏன் கண்டென்ட் வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு காரணமும் என்ன பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்கூல் டாஸ்க்னு வச்சாங்கன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்ல கண்டிப்பா அந்த சீக்ரெட் டாஸ்க் ஒன்று வைப்பாங்க. ஓகே, அந்த ஸ்கூல் டாஸ்க்குள்ள ஒரு சில சீக்ரெட் டாஸ்க்கை வச்சு கண்டிப்பா ஒரு சில பஞ்சாயத்துகளை கொண்டு வருவாங்க. போன சீசன் கூட பார்த்திருப்பீங்க, ஹாஸ்டலுக்குள்ள சண்டை வரணும், ஹாஸ்டல் எல்லாருமே மாத்தி மாத்தி சண்டையை போட்டு ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்தையுமே பதற விடணும், ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி வெறுப்பாய் வெடிக்கணும், அந்த மாதிரி ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில போன சீசன்ல சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. மாத்தி மாத்தி பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க. உள்ள உள்ள எல்லாருமே கொஞ்சம் பதற ஆரம்பிச்சாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதையுமே கொடுக்கல, சீக்கிரம் டாஸ்கே கொடுக்கல. நான் நினைச்சேன் என்ன தெரியுமா, மூணாவது நாள்ல இருந்து நாலாவது நாளுக்கு மாத்தி கொண்டு போனோன்னே சரி ஓகே டாஸ்க்கை நாலு நாளுக்கு கொண்டு போறாங்க, அப்போ மூணாவது நாள் நைட்டு யாரையா கூட்டு ஒரு சீக்கிரம் டாஸ்க் கொடுப்பாங்க, நைட்டோட நைட்டா வீட்டுக்குள்ள ஏதாவது பஞ்சாயத்து வரும் நான் நினைச்சேன். ஆனா ஒரு பஞ்சாயத்து வரல, ஒரு பஞ்சாயத்து வரல. நான் சீக்கிரம் டாஸ்கே கொடுக்கல. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அந்த ரெண்டு வார்டனுக்காகவே இந்த டாஸ்க்கை நடத்தின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒரு வார்டன் என்ன அந்த பக்கம் ஒரு ஸ்டூடெண்ட் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, இன்னொரு வார்டன் இந்த பக்கம் ஒரு ஸ்டூடெண்டை கெட்டி பிடிச்சி நின்னாப்ல. இந்த ப்ரொமோல கூட அந்த சீனை காமிச்சிருப்பாங்க. எஃப்ஜி வந்து வியானாவை கெட்டி பிடிச்சி நிப்பார்ல ரூம்குள்ள, இப்படி ரெண்டு பேரும் இப்படி கெட்டி பிடிச்சி அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் இருந்து கேமரா பார்க்கும், பார்த்ததை வியானா பார்த்தோன்னே டக்குன்னு உதறி விட்டு ரெண்டு பேரும் இந்த கேமரா வெட்டி பார்ப்பாங்க. அந்த கிளிப்பை வேற ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஸ்கூல் டாஸ்க்னு ஒன்று வச்சா ரெண்டு வார்டனும் சேர்ந்து ஒரு மாதிரி ஜாலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே பயங்கரமான அடி இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பெருசாக கேப்டன் அவன் செயல்படலை. பல இடங்கள்ல கேப்டனா செயல்படவே இல்லை, சும்மாவே சுத்திட்டு இருந்தான். ஒரு நாள் நைட்டு கூட வீட்டுக்குள்ள பயங்கரமான பிரச்சனை வந்துச்சு. திவ்யா அவர்கள் வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. பிரச்சனை பண்ணி நான் இங்கே தான் படுப்பேன், அங்கே தான் படுப்பேன், இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அமித் கிட்ட ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணியிருந்தாப்ல. அமித் விஜய் பாரு ரெண்டு பேருமே திவ்யாக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டு கத்திட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு கூட அவன் வந்து கேப்டனா மாறல. அவன் போன வாரம் பாத்தீங்கன்னா சும்மா சும்மா ஜாக்கெட்டை கலத்திட்டு, ஆ இப்ப நான் தலை ஜாக்கெட்டை மாட்டிட்டேன், ஆனா டாஸ்க்ல இருக்கேன், ஜாக்கெட்டை கலத்திட்டேன், இப்ப தலை அப்படி சொல்லி மாறிட்டு இருந்தான். பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவன் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவன் பண்ண ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வாங்க வியானா அழகா இருக்கீங்களா வாங்க போவோமா அப்படி சொல்லிட்டு வியானா கூட்டு சுத்திட்டே இருந்தான். வேற எதுவுமே பண்ணல. இந்த டாஸ்க்ல அவன் சுத்தமா வேற எதுவுமே பண்ணல. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வீட்டு தலையா இருந்து நீ ஒண்ணுமே பண்ணலடா, நீலாம் ஒரு தலையா தருதலைன்னு சொல்லிட்டு அண்ணன் போட்டு கொம்மு கொம்முன்னு கும்ம போறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கான ட்ராக் கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டு இருக்கு ப்ரோ. ஏன்னா நேற்று நைட்டு கவனிக்க முடிஞ்சுச்சு. நேற்று நைட்லாம் வியானா ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் உன்னை பிடிக்காது, இந்த வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நாள் எனக்கு வந்து உன்னை சுத்தமாக பிடிக்காது, ஏன்னா நீ பண்ண விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்காதோ அந்த விஷயம் எல்லாத்தையுமே நீ பண்ற, அதனால உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் இப்போ பிடிச்சிருக்கு, இப்போ எதுக்கோ பிடிச்சிருக்கு, எனக்கே பயமா இருக்கு, நான் வந்து ரொம்ப வாங்கிட்டு அடிக்ட் ஆயிடணும்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் ஓப்பனாவே சொல்றாங்க. நான் காலைல முதல் வீடியோல கேட்டிருப்பேன், கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வியானா அவர்கள் உண்மையாவே எஃப்ஜே லவ் பண்றாங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயங்கள் அப்படிதான் இருக்குன்னு சொன்னேன். உண்மையாவே அவங்க நேற்று நைட் அப்படிதான் பேசிக்கிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி க்ளோஸா பேசிக்கிறாங்க. வியானாலாம் ஓப்பனா சொல்றேன், எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு, உனக்கு என்னப்பா எனக்கு ஜாலியா சொல்லுவ, எனக்கு தான்ப்பா பயமா இருக்கு, இந்த வீட்டுக்கு அதை காட்டாமே இருக்க முடியல, எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. ஆனா அதே வியானா தான் பத்து நிமிஷம் முன்னாடி காமு மாமா கூட்டு உட்கார வச்சு காமு மாமாக்கு அட்வைஸ் கொடுத்தாங்க, பார்வதி கூட சேராத, உன்னோட கேமை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்தாங்க. அட்வைஸை கொடுத்துட்டு இங்க வந்து எஃப்ஜே கூட ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இன்னைக்கான எபிசோட்ல இந்த டாபிக் வச்சு அடிக்க போறாங்க. இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி பேர் அவங்களுக்கான கேரக்டர் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. பெருசா அவங்களுக்கான அந்த கேரக்டர் விட்டு கீழே வரல, எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க. ஒரு சில பேர் மட்டும் தான் கொஞ்சம் தேவையில்லாத வேலைகளை பார்த்தாங்க. முக்கியமா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமா பிக் பாஸ் டீம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லியிருந்தாங்க, இந்த டாஸ்க்ல நீங்க எல்லாருமே லெவன்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு. ஏன் அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்கன்னா, லெவன்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட் கொடுத்தாவாச்சும் இவனை சண்டையை போட்டு உருளுவானுவன், ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள மாத்தி மாத்தி நான் உன்னை சைட் அடிக்க மச்சான், நீ இவளை பாத்துக்க மச்சான்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணி அது மூலமா சண்டை வந்து அப்படியாச்சும் இதை பண்ணுவோன்னு கண்டென்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லி தான் பிக் பாஸ் டீம் வந்து அந்த விஷயத்தை அழுத்தி அழுத்தி சொன்னாங்க. ஆனா இவனை யாருமே அந்த விஷயத்தை காதுல வாங்கிக்கவே இல்லை. முக்கால்வாசி பேர் வீட்டுக்குள்ள ஏதோ நாலா பஞ்சாப் படிக்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு தெரியாம சுத்திட்டு இருந்தாங்க. அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை இவங்க அழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கும். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.